வணக்கங்க, என்னோட பேர் வந்து பிரசாந்த்துங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம்ன்ற இடத்துல ஊர் தோறும் உணவு திருவிழா அப்படின்னு சொல்லி இயற்கை விவசாயிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த உணவு திருவிழாவில் முக்கியமான விஷயமா என்ன இருக்குன்னா, பாரம்பரிய அரிசிகளை கொண்டு நிறைய உணவுப் பொருட்களை பண்ணியிருக்காங்க. அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம், அப்படியே வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இலுப்பு பூ சம்பால வந்து கேசரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு ஆரோக்கியமான உணவு இது இங்கே பண்ணியிருக்காங்க. எல்லாமே பாரம்பரிய அரிசிகளை கொண்டு பண்ணியிருக்காங்க. சீரக சம்பா அரிசி, நம்ம மண்கட்டிய துவரம்பருப்பு, அப்புறமா தெனை சாதம், வரகரிசி சாதம், அது போல் ரொம்ப வித்தியாசமான பாரம்பரிய உணவுகளை வந்து இங்கே வந்து உணவாக கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து நீங்கள் இப்போ.
நான் நந்தகுமார் கேலூர்லேருந்து. இன்று மரபுகள் கண்ணமங்கலம் குழு ஏற்பாடு செய்திருந்த இந்த உணவு திருவிழா, மாபெரும் உணவு திருவிழாவில் மக்கள் மிக பெருத்த ஆதரவுடன் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த கோடை வெயிலிலும் பொருட்படுத்தாது மக்கள் இவ்வளவு மக்கள் காலை முதலே வந்திருந்தது மிக்க மகிழ்ச்சி. அரிசி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், பாரம்பரிய ரக அவல் மற்றும் பலதரப்பட்ட விஷயங்கள் இங்கே விற்பனைக்கு கொண்டு வந்து வரப்பட்டிருந்தன. நாட்டு விதைகள், காய்கறி விதைகள், சிறுதானியங்கள், அணியாடைகள் உட்பட வந்திருந்தன. அது மஞ்சள், இதுபோல பல பொருட்கள் பல விவசாயிகளிடமிருந்து கொண்டு வரப்பட்டிருந்தன. பல விவசாயிகள் இங்கு கலந்து கொண்டு தங்களுடைய பொருட்களை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். இந்த மாவட்டம் முழுமைக்கும் உள்ள விவசாயிகளும் தமிழ்நாடு முழுமைக்கும் உள்ள விவசாயிகளும் வந்திருந்தனர். மக்களிடம் நல்ல வரவேற்பு இருக்கிறது. மக்களுக்கு நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. திரு ஈழூர் பாஸ்கர் ஐயா ஒரு மணி நேரம் இங்கு சிறப்புரையாற்றினார். அது மட்டும் இல்லாமல் நமது முன்னோடி விவசாயிகளான மலையாம்பட்டு வெங்கடாசலம் ஐயா அவருடைய வழி தோன்றல்கள் இங்கு பங்கு பெற்றனர். திரு மீனாட்சி சுந்தரம் ஐயா வந்து சிறப்பித்திருந்தார். திரு KM Balu ஐயா, திரு உதயசங்கர் ஐயா, திரு குமரன் அண்ணா, இன்னும் பல முன்னோடி இந்த பகுதி முன்னோடிகள் வந்து இங்கே சிறப்பித்திருந்தனர். நமது அன்பு சகோதரர்கள் இங்கே அனைத்து பொறுப்புகளையும் ஏற்று செய்திருந்தனர். பானை நீர் குடிப்பதற்கு பானை நீரும், உண்பதற்கு இயற்கை வழியில் விளைந்த அத்தனை விதமான உணவுப் பொருட்களையும் இங்கே கொண்டு வந்திருந்தனர். மதிய உணவாக சிறப்பு உணவாக இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அடுத்த நிகழ்வுக்கான அறிவிப்புகள் இங்கே வெளியிட துவங்கிவிட்டார்கள். நாம் அடுத்த ஒரு சந்திப்பிலே தொடர்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தை கண்ணமங்கலம் என்ற பகுதியில் இருக்கிறோம். இன்றைக்கி என்ன மே 1ஆம் தேதி என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, ஊர்தோறும் உணவு திருவிழா. இந்த திருவிழான்ற பேரில் இந்த ஒரு திருவிழா நடந்தது. இந்த திருவிழா எதுக்காக முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி திருவிழா, நெல் திருவிழா, அப்புறம் நிறைய திருவிழாவெல்லாம் பார்த்துருக்கோம். இது வந்து உணவு திருவிழாவோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாரம்பரிய நெல் எப்படி நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு நிறைய மக்கள் விரும்புவாங்க. அந்த பாரம்பரிய உணவு வந்து இங்கே செஞ்சு மக்களுக்கு கொடுத்தோம். நிறைய அதில் நிறைய மக்களுக்கு நிறைய ஆர்வம் இருந்தது. அந்த ஆர்வம் எதுக்காகனா, வரும் தலைமுறை நல்லா இருக்குன்னா நம்ம ஆரோக்கிய உணவை எடுத்துக்கணும். அதுக்காக இந்த உணவுல முதல்ல நீங்கள் எல்லாரும் வீட்டில் எடுத்துக்கணும். அதே போல் நம்ம ஒவ்வொரு குடும்பமும் இந்த பாரம்பரிய உணவு எடுத்துக்கணும்னு தான் என்னுடைய திருவிழாவே. அதே போல் நிறைய மக்கள் வந்தாங்க. நிறைய மக்களுக்கு இப்படிப்பட்ட உணவு இருக்குன்னு இன்றைக்கி தான் நிறைய தெரிய வந்தது. அதனால் இப்படி இது எப்படிலாம் செய்யலான்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் இருந்தது மக்கள்கிட்ட. இதுக்கான கேள்விக்கெல்லாம் நாங்கள் பதிலும் சொல்லியிருக்கிறோம். அப்புறம் ஒரு சில பயிற்சிலாம் வைக்கலான்னு ஒரு குறிப்பிட்ட திட்டமிட்டு இருக்குது. அதாவது இந்த பாரம்பரிய உணவுகளை செய்முறை பயிற்சி விளக்கம், அப்புறம் நிறைய இந்த பாரம்பரிய அரிசி வாங்கிட்டு போயிட்டு நிறைய பேர் வந்து எப்படி செய்யணும்னு தெரியாமல் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு பயிற்சி அவங்களுக்கு முறையாக எடுத்துக்கணும். இப்போ ஐயா நான் கருப்பு கோணி வாங்கிட்டு போட்டால் சாதம் வேகத்துக்கு லேட் ஆகுது அப்படின்னு நிறைய மக்கள்கிட்ட இருந்தது. கருப்பு கவுனி எப்படி செய்யணும்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். கருப்பு கவுனி நம்ம முதல்ல கஞ்சியாக தான் எடுத்துக்கணும். நீங்கள் சாதமாக அதை சாப்பிட முடியாது. கஞ்சி, இது போல் இட்லி, பாயாசம், அது போல் பச்சரிசினா புட்டு, இது போல் தான் நீங்கள் எடுத்துக்க முடியும். சாதமாக நீங்கள் சகப்பரிசி எடுத்துங்கன்னா நீங்கள் முதல்ல இந்த பாரம்பரிய அரிசியை முதல்ல ஒவ்வொரு கிலோ வாங்கி சாப்பிட்டு உங்கள் அனுபவம் பெறணும். பாரம்பரிய அரிசினா என்ன முதல்ல கொஞ்சம் பழக கற்றுங்க. பாரம்பரிய அரிசி எப்படி செய்யணும், அது போல் மதிப்பு கூட்டல் பண்ணுறோம். அவுள் ஒவ்வொரு வெரைட்டியாக இருக்குது பாருங்க. இது மணி ஜீரக சமான ஒரு அவுள், நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் அவுல்லாம் வாங்கிட்டீங்கன்னா நம்ம சமைக்காதவே செய்யலாம். அவுளில் நிறைய அது போல் விதவிதமான உணவெல்லாம் செய்யலாம். செஞ்சு இதை நம்ம சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலான்னு தாங்க இந்த திருவிழா நடத்திருக்கோம். அதே போல் இந்த மாதமும் திருவண்ணாமலையில் ஒரு உணவு திருவிழா நடக்க போகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மே 12ஆம் தேதி கார்மேல் ஸ்கூலில் இந்த திருவிழா நடக்க போகுது. அதை தொடர்ந்து மே 18 வந்து நம்ம ஆரணியில் இந்த திருவிழா நடக்க போகுது. இந்த திருவிழாவெல்லாம் நீங்கள் கலந்துங்க. ஒவ்வொரு உணவு திருவிழாவில் கலந்து உணவோட மகத்துவத்தை தெரிஞ்சுக்குங்க. அதே போல் உணவை நம்ம எப்படி உட்கொள்றது முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஐயா இப்போ ஈழர் பாஸ்கர் வந்து இந்த விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்தார், பார்வையாளராக வந்தார். அவர் வந்து உணவை பற்றி நிறைய இப்போ பேசினார். பேசி நிறைய மக்களுக்கு வந்து புரிதல் ஏற்பட்டிருக்கு. இந்த புரிதல் வந்து வரணும். நமக்கு வந்தால் தான் வரும் தலைமுறை நீடித்து வாழ முடியுங்க. நன்றி.
ஐயா, இது இயற்கை உணவு திருவிழான்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இயற்கை விவசாயிகளுடைய திருவிழான்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த இயற்கை விவசாயம் எதனால் சிறந்ததுன்னு நினைக்கிறேன்னா, இந்த உணவு இயற்கையாக இருந்தால் ஜனங்க ஆரோக்கியமாக இருப்பாங்கன்றது என்னுடைய பூரணமான நம்பிக்கை. கெமிக்கல் போட்டு விளையிறத விட இயற்கை வழியில் வர்றது சாப்பாடு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மேற்கொண்டு அந்த பாரம்பரியமான அரிசியெல்லாம் இயற்கை முறையில் விளைய வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. அதுக்கு ஜாஸ்தி செலவு பிடிக்காது, ஈல்டு கம்மியாக இருக்கும், ஆனாலும் ஆரோக்கியமான உணவாக இருக்கும். அதனால் நான் இயற்கை விவசாயத்தை ஒரு 40 வருஷமாக செய்கிறேன். நான் பீமன் சம்மான்னு சொல்லிட்டு புது ரகத்தை ஒரு 2 வருஷத்துக்கு முன்ன அறிமுகப்படுத்தினேன். அந்த நெல்லை இப்போ நான் விற்பனைக்காக எடுத்துன்னு வந்திருக்கேன். அந்த விற்பனையில் அது 150 ரூபாய் கிலோன்னு கொடுக்குறோம். ஏன் அதிகமாக விலை விற்கிறீங்கன்னு கேட்டால், போன வருஷம் எங்கிட்ட 100 ரூபான்னு வாங்கி போனவங்க எடுத்து போய் விதையை பரவ விடாத அவங்க அரைச்சி சாப்பிட்டாங்க. அதனால் 150 ரூபாய்க்கு கம்மியாக யாருக்குமே நெல் கொடுக்கறதில்ல. இந்த நெல் வந்து 6 அடி உயரம் வளரும், பாரம்பரியமான ரகம். ஏக்கரை 12 மூட்டை விளையும். 15 நாள்லேயே நட்டு முடிக்கணும். ஒரு நாளைக்கு 1 இன்ச்சு வளரக்கூடிய பயிர். இந்த நெல்லை இன்றைக்கி எடுத்துன்னு வந்து இங்கே சேல்ஸுக்காக எடுத்துன்னு வந்தேன். ஓரளவுக்கு நல்ல வியாபாரம். இந்த வியாபாரத்தை தொட்டு இயற்கை விவசாயத்தில் 4 பேருக்கு போய் நெல் சேருதுன்றது ஒரு அளவு மீறின மகிழ்ச்சி. இது வந்து ஆரோக்கியமான உணவுக்காக வர்றது. இந்த நெல்லினுடைய பாரம்பரிய சத்து என்னன்னு கேட்டால், பசங்களுக்கு நல்ல குரோத்து கொடுக்கும், வயசானவங்களுக்கு நல்ல ஹெல்த்து கொடுக்கும். அதனால் இந்த நெல்லை வந்து ஒரு 40 வருஷமாக எங்கள் வீட்டு வரலும் பயன்படுத்திக்கின்னு இருந்தோம். இப்போ 2 வருஷமாக தான் அதிகமாக யூஸ் பண்ணி பயிர் வச்சு எல்லாருக்கும் கொடுக்குறோம். இந்த திருவிழாவில் எத்தனையோ இயற்கை விவசாயிகள் வந்திருக்காங்க. எல்லாருமே சூப்பராக பயிர் வைக்கிறவங்க. இது எல்லா மாவட்டத்திலேருந்தும் வந்திருக்காங்க. எல்லாருமே எங்கள் சகோதரத்துவமாக நல்லா பார்க்குறாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய தெரிஞ்ச மெத்தடை ஒருத்தர் ஒருத்தர் கலந்து பேசுகிறாங்க. ஆமாம், ஒருத்தர் ஒருத்தர் அவங்களுடைய கருத்தை பரிமாறிக்கிறதுனால இது ஒரு நல்ல மெத்தடாக உணவு திருவிழாவா, இயற்கை விவசாயிகளுடைய திருவிழாவா நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம். இன்னைக்கான இந்த டே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து பருத்தி பால், அதிரசம் எல்லாமே சாப்பிட்டேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஸ்டாலுமே நாங்கள் வந்து போட்டிருந்தோம். நல்லா வியூஸ் கிடச்சிருந்தது. அதுக்கப்புறம் எல்லா ஸ்டாலுமே நான் விசிட் பண்ணேன். ஒரு புதுசாக நான் இன்னைக்கு வந்து நிறைய கற்றுக்கிட்டேன். லைக் ஃப்ளவர் சீட் அதெல்லாம் இருந்தது. என்னென்ன அரிசி வகைகள் அதெல்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த சமையலுக்கு தேவையான இது பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த பென்சில் ஆர்ட் பார்த்தேன். லைவ் ஆர்ட் நல்லா நேர்லேயே டிராயிங் பண்ணுறதை பார்த்தேன். இன்னைக்கு ஜாலியாக போச்சு. அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் நிறைய இருந்தது.
குழந்தைங்க விளையாட்டு,
குழந்தைங்க விளையாடுறது நிறைய இருந்தது.
பாரம்பரிய விளையாட்டுகள் இருந்தது.
உரியடித்தல் போட்டி இருந்தது. நிறைய கேம்ஸ் இருந்தது. கல் தூக்குற விளையாட்டுலாம் இருந்தது. பம்பரெல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. நானும் பார்த்தேன், நானும் கலந்துக்கிட்டேன். எனக்கு இன்னைக்கு வந்து டே வந்து சூப்பராக போச்சு. ஒரு மறக்க முடியாத நாளாக போச்சு. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் அகிலேஸ்வர். இங்கே நாங்கள் வந்து இப்போ இன்னைக்கு ஸ்டால் போட்டோம். இன்னைக்கு டே ரொம்ப நல்லா போச்சு. இன்னைக்கு வந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி பென்சில் ஆர்ட் கிரேவிங்ஸ், அப்புறம் லைவ் ஆர்ட், அப்புறம் நிறைய சாப்பிட்டோம். புது புது அரிசி, புது புது வகைகள்லாம் நிறைய கற்றுக்கிட்டோம். அரிசி வகைகள் நிறைய கற்றுக்கிட்டோம். அப்புறம் எங்களுக்கு வியூவர்ஸ்லாம் நிறைய கிடச்சாங்க. எங்கள் ஸ்டாலும் நல்லா போச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு இந்த டே ஃபுல்லாக. இந்த பாரம்பரிய விளையாட்டுலாம் நல்லா இருந்துச்சு. உரியடித்தல் நிறைய இருந்துச்சு. Thank you.
திருவண்ணாமலை மாவட்டம் விஸ்வநாதபுரம் கிராமத்தை சேர்ந்த இயற்கை விவசாயி பிரபாகரன். நான் 2007லேருந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். 2010லேருந்து பாரம்பரிய ரக நெல்லுங்களை எல்லாம் பயிர் வைக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். கடந்த 14 வருஷமா நெல், எல்லா நெல் பாரம்பரிய ரக நெல் எல்லாமே பயிர் வச்சுட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நவரான்னு சொல்லிட்டு ஒரு ரக நெல் பயிர் வச்சுட்டு இருக்கிறேன். மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, வாசனை ஜீரக சம்பா இதெல்லாமே பயிர் வச்சுட்டு இருக்கிறேன். எங்ககிட்ட மக்களுக்கு நஞ்சில்லாத உணவு தரணும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம். அதுக்காக நாங்கள் வந்து மதிப்பு கூட்டல், எங்கள் நிலத்துல விளையிற அரிசி வந்து முறுக்காகவும் அதிரசமாகவும் தட்டையாகவும் சிறுதானியத்தில் இருக்கிற கேக்கு, மில்லட் கேக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அப்புறம் இயற்கை விவசாயத்துக்கு தேவையான இடுபொருள் மீன் அமிலம், சிபிபி அப்படின்ற சாண மூலிகை உரம், இது கொம்பு சாண உரம், இது கொம்பு சிலிக்கா உரம், அதுக்கப்புறம் இயற்கை விவசாயத்துக்கு தேவையான பஞ்சகவ்யம், இது எல்லாமே உற்பத்தி பண்ணி என்னோட தேவைக்கு போக இயற்கை விவசாயிங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. நான் வந்து இப்போ நான் இருக்கிறது வந்து கண்ணமங்கலம்ங்கிற ஊர்லேருந்து பேசுகிறேங்க. அதாவது திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம்ங்கிற ஊரில் ஊரெல்லாம் உணவு திருவிழா அப்படிங்கிற மாதிரி ஒரு உணவு திருவிழா நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி ஒரு விழா நடக்குதுங்க. அதாவது இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய இயற்கை விவசாயிகளால் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி ஒரு மாபெரும் விழாவை நடத்திட்டு வராங்க. இதுக்கான நாத்தங்களை வந்து நமது பாரம்பரிய பெரியவர் ஐயா நம்மாழ்வார் அவங்க விட்டு சென்ற வேலைகள் இது. அது மாதிரி ஈஷா யோகா மையம், அந்த மாதிரி அந்த சத்குரு அவங்களாம் சரி, மண் காப்போம் இயக்கம், காவேரி கூக்குரல், இந்த மாதிரி எல்லாம் இயற்கையை பக்கம் திரும்பி மக்களை வந்து திசை திருப்பிட்டு இருக்காங்க. எல்லாரும் மக்களும் அதை ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. அது சம்பந்தமான இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க விழாக்கள் நடந்துகிட்டு இருக்குது. நாம இன்னைக்கு கண்ணமங்கலம், திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்தில் நடக்கிற விழாவில் நம்ம வந்து ஆரோக்கியமான நல்ல உணவுப் பொருட்களை ஸ்டால் போடுறதுக்காக வந்திருந்தோம். உணவு போட்டிருந்தோம். மக்கள் எல்லாம் விரும்பி ஓரளவுக்கு நல்லா வாங்கினாங்க. மக்கள்கிட்ட ஓரளவுக்கு விழிப்புணர்வு வந்திருக்குது. இப்போ 4-5 வருஷமா 7 வருஷமா மக்கள்கிட்ட விழிப்புணர்வு கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகிட்டே இருக்குது. மக்கள் எல்லாரும் ஆரோக்கியமா வாழணும்னா இயற்கை விவசாயிகளை ஆதரிக்கணும். ஏன்னா இயற்கை விவசாயிகள் இன்னைக்கு வந்து படுற துன்பங்களை வந்து ரொம்ப துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா கெமிக்கலை போட்டு போட்டு பயிர் பண்ணி பயிர் பண்ணி பழக்கப்பட்ட விவசாயி இன்னைக்கு கெமிக்கல் எதுவும் பயன்படுத்தாம இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணும்போது அவங்க பல விதமான சவால்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருதுங்க.
அந்த சூழ்நிலை அவங்க சந்திக்கிறாங்கன்னா அதுக்கு அவங்களுக்கான நிவாரணத்தை யார் கொடுக்கணும்? அவர் யாருக்காக உணவு தயார் பண்ணி கொடுக்குறாரோ பொதுமக்களாகிய பொதுமக்கள் அந்த இயற்கை விவசாயிகளை ஆதரிச்சு அவங்களுக்கு அந்த விலை 10 ரூபா 20 ரூபா கூட இருக்குங்கிறத பார்க்காம அந்த இயற்கை விவசாயியை ஆதரிச்சு அந்த பொருளை வாங்கி அவங்க வந்து உணவு உண்டு அவங்களும் ஆரோக்கியமா வாழணும். விவசாயியும் ஆரோக்கியமா இருக்கணும், மக்களும் ஆரோக்கியமா வாழணும். அப்படின்னா இயற்கை விவசாயத்தை தவிர இயற்கை உணவை தவிர வேற வழி இல்லைங்க. அதனால ரசாயன பொருளுக்கு எப்பயுமே விலை குறைவாக தான் இருக்கும். ஆனா ஆர்கானிக் முறையில இயற்கை விவசாயம் செய்றவங்களுக்கு கொஞ்சம் விலை கூடுதல் தான் வரும். ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க மனிதனுடைய உடல் உழைப்பால் உருவாக்கப்படக்கூடிய அந்த உணவுப் பொருள். செயற்கை உருவால இயந்திரம் உருவாக்கிக்குது, இயந்திரம் வச்சு பண்ணிக்கிறாங்களா செய்யறாங்க. ஆனா நிறைய இடத்துல நாட்டு மாடுகளை வச்சு இயற்கை விவசாயத்தை பண்றதுனால அந்த விவசாயிகள் பண்ற துன்பம் ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. அதனால விவசாயிகளை ஆதரிங்க, ஆர்கானிக் விவசாயிகளை தேடி கண்டுபிடிச்சு அவங்கள்ட்ட உணவுப் பொருளை வாங்கி சாப்பிடுங்க. நீங்களும் நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்கன்னு உங்களுக்கு கேட்டுக்கிறேங்க. நன்றி.
ஆரணி. நம்ம வள்ளலார் மூலிகை தோட்டத்தில் மூலிகை செடிகள் 600க்கும் மேற்பட்ட மூலிகை செடிகள் இருக்கு. அதில் இப்போ சாம்பிளாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது இன்சுலின், சுகர் ப்ராப்ளத்துக்கு இதை நம்ம சாப்பிட்றோம். இது காலையில் எம்டி ஸ்டமக்கில் சாப்பிடணும். இந்த இலையை பறித்து சாப்பிட்டாலே சுகர் குறைஞ்சிரும். இது பார்த்தீங்கன்னா விக்ஸ் துளசின்னு சொல்லுவோம் நம்ம. இந்த விக்ஸ் துளசி எதுக்கு சார் நம்ம பயன்படுத்துகிறோம்னா சளி இருமலுக்காக பயன்படுத்துகிறோம். இதை காலையிலே 2 இலை 3 இலை பறித்து சாப்பிட்டா சளி இருமல் நம்ம குறைஞ்சிரும். இது அஸ்வகந்தா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அஸ்வகந்தா, அதிமதுரம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உடல் வலிக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ உடல் வந்து வலிமை பெறணும் அப்படின்னா நம்ம அஸ்வகந்தாவை பயன்படுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா இலைப்பிரண்டை. இந்த இலைப்பிரண்டை நம்ம எதுக்கு சார்னா மூட்டு வலிக்காக தான் பயன்படுத்துகிறோம். இந்த இலைப்பிரண்டை நீங்கள் துவையல் பண்ணி சாப்பிடலாம். ஸோ நல்ல ஒரு மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா இந்த இலைப்பிரண்டை தான். இதை நம்ம மூட்டு வலிக்கு நீங்கள் துவையல் பண்ணி சாப்பிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மகா வில்வம். இது சிவன் கோயிலில் நம்ம வைப்போம். இது நார்மல் வில்வம், இது மகா வில்வம். இது பார்த்தீங்கன்னா திருநீற்று பச்சிலை. இது எது சார்னா அந்த காது வலிக்கெல்லாம் நம்ம சப்ஜா விதைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுதான் இது. ப்ளஸ் காது வலி இருந்தால் இந்த சாறு விட்டீங்கன்னா காது வலி போயிடும். இது பார்த்தீங்கன்னா வசம்பு, வெட்டி வேறு வசம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் இது வசம்பு. இது சிறுகுறிஞ்சான், சுகருக்கு நல்ல ஒரு நிவாரணி. இந்த இலையை தினந்தோறும் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா சுகர் ப்ராப்ளம் வந்து குறைஞ்சிட்டே வரும். இது சிறுகுறிஞ்சான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எலும்போட்டி, எலும்பு ப்ராப்ளம் இருக்கு, கால்சியம் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா நம்ம இந்த எலும்பொட்டி தழையை நீங்கள் சாப்பிடலாம். இந்த எலும்பொட்டியை நம்ம எப்படி சார் சாப்பிட்றது அப்படின்னா இதனுடைய தழை கொஞ்சம் எடுத்துட்டு பசும்பால், இந்த பசும்பால் கூட பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து கருநீக்கியது, கருநீக்கிய முட்டையை நம்ம யூஸ் பண்ணோம். ப்ளஸ் வெல்லம், மிளகு இதை போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வேணும்னா சுவைக்காக ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழம் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உடல் வந்து நல்லா வலிமை பெறும். இதை சாப்பிட்ற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நான்வெஜ் எடுத்துக்கூடாது. ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம எடுத்துக்கிறோம்னா அன்றைக்கி நான்வெஜ் சாப்பிடாம மோர் மட்டும் சாப்பிடணும், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஆடாதோடா லங்ஸுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது போல் பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளலார் நர்சரியில் எண்ணற்ற மூலிகைகள்லாம் இருக்குது. மரங்களில் பார்த்தீங்கன்னா மா, தென்னை, கொய்யா, வாழை இது போல் மர வகைகள் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். வாருங்கள், நமது வள்ளலார் நர்சரி ஆரணி. நன்றி, வாழ்க வளமுடன்.
சர்க்கரை நோய்க்கு நீங்கள் இதில் இருக்கிறதுல இப்போ குள்ளங்கார், கருங்குருவை, வாடன் சம்பா, கருத்தக்காரு, கருப்பு கவுனி, கல்லுண்டை சம்பா, இதில் ஏதாவது ஒரு 7 வகை எல்லாமே சேர்த்து, இன்னும் நிறைய வகை இருக்குது, எல்லாமே சேர்த்து ஒன்றா கலந்து மிக்சியில் உடச்சிக்கங்க. ரவை சைஸ் உடச்சிக்கிட்டு மண் சட்டியில் தான் பயன்படுத்தணும். ஒரு ஸ்பூன் சீரகத்தை போட்டு தண்ணி நிறைய ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கி வச்சுக்கணும். வெண்ணெய் எடுத்த மோர், சர்க்கரை நோய் தீர்க்கிறதுக்கு வெண்ணெய் நீங்களே கடைஞ்சி வெண்ணெய் எடுத்த மோர் ஊற்றி கரைச்சி காலையில் சாப்பிடணும். இட்லி, தோசை, பூரி, பொங்கல், சப்பாத்தி கூடாது. சப்பாத்தி தொடவே கூடாது. கோதுமை சார்ந்தது. நீங்கள் அப்படி சப்பாத்தி சாப்பிடணும்னா ஒரே ஒரு ஸ்பூன் கோதுமையை நைட்டில் தண்ணியில் ஊற வச்சு காலையில் எழுந்து மென்று சாப்பிடணும். கோதுமை நைட்டில் நீங்கள் வறட்சியான உணவு சாப்பிட்டீங்கன்னா இன்சுலின் சுரக்கவே சுரக்காது, வாய்ப்பே இல்லை. அதுக்கப்புறமா கீரை வகைகளில் 4 வகையான நாலு நாள் கீரை வகைகளாக சேர்த்துக்கணும். வாரத்தில் 4 நாள் கீரை சாப்பிடணும். ரவை சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் கூடாது. ரவை உப்புமா, சேமியா, வெள்ளைக்கோழி முட்டை, வெள்ளைக்கோழி சிக்கன், பருப்பு சாம்பார் தொடக்கூடாது. இது எல்லாம் நீக்கினீங்கன்னா சர்க்கரை நோய் குறைஞ்சபட்சம் ஒரு 30லேருந்து 45 நாளுக்குள்ள நார்மல் கொண்டு வரும். ஒரு வேளை கான்ஸ்டிபேஷன் எதனா இருந்தாலும் சரி செய்யப்படும், அல்சர் இருந்தாலும் சரி செய்யும், பான்கிரியாசிட்டில் எதனா பிரச்சனை இருந்தாலும், கணை அழற்சி இருந்தாலும் சரியாகும், ஃபேட்டி லிவர் இருந்தாலும் சரியாகும். ஆனால் நான் இதெல்லாம் நீக்கணும். காய்கறிகளில் நீர் காய்கறிகளை பார்த்து எடுத்துக்கணும். சுரக்காய், புடலங்காய், பீக்கங்காய், பாவக்காய், கல்யாண பூசணிக்காய், பூசணிக்காய் இப்படி எடுக்கணும். கீரைகள்ல நிறைய கீரை சாப்பிடணும். அதுவும் உரம் போடாத கீரையாக சாப்பிடணும். ஒயிட் ரைஸ் இரவு உணவு கட்டாயம் வெள்ளை அரிசி தான் இருக்கணும். அது தூய மல்லி, ஆத்தூர் கிச்சடி, ஆற்காடு கிச்சடி, எந்த ரைஸ் அதை எடுத்துங்க. ஒயிட் ரைஸ் சாப்பிட்டா சுகர் கூடும். அதில் ஒன்று நைட்டு சாப்பாடு சீக்கிரமாக செரிமானம் ஆகக்கூடிய சாப்பாடாக இருக்கணும். அப்போ மட்டும்தான் சர்க்கரை நோயை கட்டுப்பாடு பண்ணும். அரை வயிறு இது சாப்பிட்டுக்குங்க, மீதி அரை வயிறு வந்து சாப்பிடுங்க. இஞ்சி குழம்பு, பூண்டு குழம்பு, வத்த குழம்பு, சீரக குழம்பு, வேப்பம்பூ குழம்புன்னு சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும்போது சீக்கிரமாக சர்க்கரை நோய் குறைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து குறையலைன்னா நீங்கள் அப்டாமினல் ஃபைல்ஸை வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு, இல்லை ஒரு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு ஃபால்ட் இருக்கும். அதுக்கேற்றபடி ரைஸ் மாற்றி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குறைஞ்சி வந்துடும்.
விஜய், தாயகம் மரபு நலம், தெத்துவாசல்பட்டி கிராமம், புதுக்கோட்டை மாவட்டம். நம்ம இப்போ எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணமங்கலங்கிற பகுதியில இருக்கோம். இங்க கண்ணமங்கலத்துல வருடந்தோறும் உணவு திருவிழா ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. இது 3ஆம் ஆண்டு உணவு திருவிழா. இந்த உணவு திருவிழாவில நம்ம பாரம்பரிய விதைகளை காட்சிப்படுத்திட்டு அதை விற்பனைக்கு வச்சிருந்தோம், தாயகம் மரபு விதைகள் அப்படிங்கிற பேர்ல. இங்க பாத்தீங்கன்னா நம்ம கடந்த வருடம் வந்திருந்தோம், இந்த வருடம் வந்திருந்தோம். 2 வருடத்திற்குமான மாறுபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் எதிர்பார்க்கறாங்க இந்த வெயில்லையும் கடு வெயில்லையும் உணவு திருவிழாவை நோக்கி என்னென்ன பாரம்பரிய உணவுகள் இருக்கு, விதைகள் இருக்கு, என்ன மரபு சார்ந்த பொருட்கள் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. இந்த முக்கியமா நம்ம பல பகுதிகளில் உணவு திருவிழா, நெல் திருவிழா, அதையும் தாண்டி விதை திருவிழா நிறைய நடந்துட்டு இருக்கு. இங்க கண்ணமங்கலத்துல என்ன சிறப்பா நம்ம பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கால்நடைகள் கண்காட்சி, மூலிகைகள் கண்காட்சி, மரக்கன்றுகள் கண்காட்சி, பழைய உபயோக பொருட்கள் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா வேளாண் கருவிகள் கண்காட்சி. உபயோக பொருட்கள்னா ஆட்டு உரல், கிரைண்டர், இந்த மாதிரி நிறைய அந்த காலத்துல உரல் பயன்படுத்தி இருப்பாங்க. நிறைய மரபு பொருட்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எப்படி முன்னோர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க, அதையும் இங்க காட்சிப்படுத்தியிருந்தாங்க. கால்நடைகளை காட்சிப்படுத்தி இருந்தாங்க. கூடுதலா அது வந்து மக்களுக்கு இன்னும் கூடுதல் சிறப்பு. பாரம்பரிய அரிசிகள்லையும் சிறுதானியங்கள்லையும் உணவு செஞ்சு வச்சிருந்தாங்க. அது ரொம்ப மக்களை ஈர்க்கக்கூடியதா இருக்கும். காலையில, மதியம், சாயந்தரம் அப்படிங்கிற மூன்று வேளையிலுமே இங்க உணவு வழங்கிட்டு இருந்தாங்க. ஒரு ரொம்ப குறைந்தபட்ச கட்டணம். நமக்கு இன்னைக்கு ஒரு ஹோட்டலுக்கு போனோம்னா கூட நமக்கு 60ல இருந்து 100 ரூபாய்க்கு குறைஞ்சு நமக்கு உணவு கிடைக்கிறது இல்லை. ஒரு மீல் சாப்பிட்றோம், எது சாப்பிட்டாலும் 100 ரூபாய் ஒரு நபருக்கு சொல்றோம். ஆனா இங்க 30 ரூபாய்க்கும் 50 ரூபாய்க்கும் உணவு கிடைக்குது. மரபு அரிசி, மரபு தானியங்கள், மரபு உணவுப் பொருட்களை ரொம்ப சிறப்பா கிடைச்சிட்டு இருந்தது. அது மக்களோட வரவேற்பு ரொம்ப சிறப்பாக இருக்கு. அடுத்த ஆடிப்பட்டத்தை நோக்கி மக்கள் விதைகளையும் சேகரிக்க தொடங்கி இருக்கிறாங்க. இனி வர காலங்கள்ல, ஏன்னா கடுமையான வெப்பம் நம்ம நல்லா கடுமையா பாக்குறோம். வருடங்களை தாண்டி இந்த வருடம் ரொம்ப சிறப்பா தொலைக்காட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா ரெட் அலர்ட்டுங்கிறாங்க, எல்லோ அலர்ட்டுங்கிறாங்க. இந்த வெயில் வெப்பநிலையை பத்தி சொல்றாங்க. இந்த வெப்பநிலைக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த அளவுக்கு நம்மளால குறைவா இந்த இயற்கையை நுகர முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப குறைவா நுகர்றது தான் தேவை. அதுக்கு விழிப்புணர்வு தேவை. அந்த விழிப்புணர்வை இந்த நிகழ்வு சிறப்பா கொடுக்கும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தோம். இந்த வருடமும் ரொம்ப சிறப்பா நிகழ்வு முடிந்தது. நன்றி.
வணக்கம். ஊர்தோறும் உணவு திருவிழா 2024 இந்த மே 1ஆம் தேதி மிகவும் சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நடந்தது. உண்மையை எதிர்பார்க்காத அளவிற்கு மிகவும் சிறப்பான முறையில மக்களுடைய வரவேற்பு இருந்ததுங்க. ஏன்னா இயற்கை விவசாயிகளை பொருளை உருவாக்கிட்டோம், இந்த பொருளை மறுபடியும் மக்கள்கிட்ட எப்படி எடுத்தும்போது சேர்க்கறன்றதுக்கு ஒரு முன் உதாரணமாக தான் இந்த உணவு தேர்வோட முக்கிய நோக்கங்க. அதனுடைய அடிப்படையில மக்களுடைய வரவேற்பு ரொம்ப சிறப்பா இருந்தது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அதை தவிர்த்து பாரம்பரிய விளையாட்டுகள் ரொம்ப சிறப்பா போச்சுங்க. பாரம்பரிய விளையாட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பா குழந்தைங்க ரொம்ப ஆர்வமா, பெற்றோர்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த போட்டிகளை கலந்துக்கின்னு, பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த போட்டியில கலந்துக்கிட்டு ரொம்ப சீரும் சிறப்புமா வந்து பாத்தீங்கன்னா நடத்துனாங்க. ரொம்ப நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா அந்த பாரம்பரிய உணவுகளை எல்லாமே உண்டுட்டு அவங்களோட மனமகிழ்ச்சியாக இவ்வளவு சுவையான உணவுகளை என்னுடைய வாழ்நாள்ல சாப்பிட இல்லை அப்படின்ற ஒரு அற்புதமான அனுபவங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகிர்ந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு சிறப்பான ஒரு அனுபவங்க. கால்நடை கண்காட்சி, விவசாய கருவிகள் கண்காட்சி. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த கருவி முறைகளை மறந்துடுறாங்க நம்மளுடைய மக்கள். அந்த நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த விவசாய உபகரணங்களை காட்சிப்படுத்துறது ஒரு பெரிய நல்ல ஒரு முன் உதாரணமாகவும் இருந்தது. வரும் தலைமுறைக்கு கத்துக்க வேண்டிய ஒரு விஷயமாவும் இருந்ததுங்க.
இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி போயிட்டே இருக்கலாம். ரொம்ப சிறப்பாக போச்சுங்க நிகழ்வு. அவ்வளோதான், ஷார்ட்டாக சொல்லணும்னா அவ்வளோதான். ரொம்ப மிக சிறப்பாக போச்சு. தன் ஆர்வலர்கள் எல்லாம் கல்லூரியிலும் சரி, தனியா இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகளும் சரி, எல்லாருமே இணைஞ்சு ஒரு நடத்தின இந்த உணவு திருவிழா ரொம்ப சிறப்பான ஒரு உணவு திருவிழாங்க. சொல்ல முடியாத அளவிற்கு எல்லாருக்குமே மனமகிழ்ச்சியாக இருந்த இந்த இவ்வளவு அடிக்கிற கொளுத்துற வெயில்லயும் வந்து பாத்தீங்கன்னா யாரையும் பொருட்படுத்தாம தங்களுடைய குடும்பத்தோட குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து இந்த வெயில்லையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாரம்பரிய உணவுகளை வரிசையில நின்று வாங்கினாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு தான். ரொம்ப அற்புதமா நிகழ்வு அமைஞ்சிச்சுங்க. நன்றி.